தினம் ஒரு மிஷனரி சரித்திரம். ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் செப்டம்பர் 14, 1736இல் இங்கிலாந்தில் உள்ள கிளாக்செஸ்டரில் பிறந்தார். கிளாக்செஸ்டர் ஜேர்னல் என்ற பத்திரிகையை நடத்தி வந்த அவரது தந்தையின் மறைவிற்கு பின் அதனை நடத்தும் பொறுப்பு அவரிடம் வந்தது. அவர் நகரத்தில் அதிகரித்துள்ள இளம் குற்றவாளிகளை பற்றி மிகவும் கவலையுற்றார். ஏனெனில் வாரத்தில் 6 நாட்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக வேலை செய்யும் சிறார்கள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை என்பதால் அதிக அளவில் குற்ற செயல்களில் ஈடுபடுவது தெரிய வந்தது. இந்த நிலைமையை மாற்ற நினைத்த ரைட்ஸ் அவர்கள் ஞாயிறு பள்ளிகளை தொடங்கினார். அதற்கு முன்பாகவே ஒரு சில இடங்களில் ஞாயிறு பள்ளிகள் நடந்து வந்தாலும் சரியான பாடத்திட்டங்களோடு அதனை விரிவுபடுத்தி அதனை ஆரம்பித்தார். ஞாயிறு பள்ளிக்கு வரும் பிள்ளைகளுக்கு பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்தி எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இதனால் பிள்ளைகள் படிப்பறிவிலும் வேத அறிவிலும் வளர ஆரம்பித்தனர். 1910ஆம் ஆண்டில் UK முழுவதும் ஞாயிறு பள்ளிகளில் 55 லட்சத்துக்கும் அதிகமானோர் இருந்தனர்.